ஆமீன், ஆமீன். இந்த வேளையிலும் சகோதரன் பாலன் அவர்கள் இணைந்திருக்கிறார். கர்த்தர் எல்லா தடைகளையும் முறியடித்து இணைய கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த வேளையிலும் தேவ ஊழியரையும் குடும்பத்தாரையும் வாழ்த்துவோம், ஆசீர்வதிப்போம். எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய கரம் கூட இருந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. இந்த வேளையிலும் தேவ ஊழியரை வாழ்த்துவோம், வரவேற்போம். ஜெபங்களுக்கூடாக, பாடல்களுக்கூடாக கடந்து செல்கின்ற பொழுதும் பாடல் வரிகளுக்கூடாக கர்த்தர் உங்களுடன் பேசுவாராக, வழி நடத்துவாராக என்று வாழ்த்தி கொண்டு கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். இந்த வேளையிலும் ஜெபங்களுக்கூடாக பாடல்களுக்கூடாக வழி நடத்த தேவ ஊழியர் சகோதரன் பாலன் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து மாலை வேளையில் இணைந்திருக்கிறார். வரவேற்போம். சங்கமம் வானொலியை அலங்கரிக்க பா இணைந்திருக்கிற அவரை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்தாவியானவர் தாமே மீதியானவற்றை புறப்படுப்பாராக. இந்த வேளையிலும் அவரிடம் ஒப்படைப்போம். வழி நடத்துங்கள் ஐயா. God bless you. Amen.
God bless you, brother. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம். அன்பான தகப்பனே, இயேசுராஜனே, மீண்டும் ஒரு புதிய நாளை காண தந்த கிருபைகளுக்காக இயேசுராஜனுக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு, அன்பான தகப்பனே, சங்கமம் வானொலியை எடுத்து நடத்துகிற அன்பான சகோதரர் குடும்பத்தையும் மற்றும் இவர்களோடு சேர்ந்து ஊழியம் செய்கிற அன்பான சகோதரிகள் குடும்பங்கள், சகோதரர்கள் குடும்பங்கள் மற்றும் உலகளா ரீதியில் சங்கமம் வானொலியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து குடும்ப உறவுகள் மற்றும் எல்லோருக்கும் இயேசுராஜனுடைய நிறைவான ஆசீர்வாதங்கள் என்றென்றும் கிடைக்கும் சொல்லி ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தில் வாழ்த்திக் கொண்டு, அன்பான தகப்பனே, மற்றும் உங்களது பிள்ளைகள் பிரயாண மார்க்கமாக எந்தெந்த வாகனங்களில் வழியில் சென்று கொண்டிருக்கிறார்களோ, செல்லவிருக்கின்றார்களோ மற்றும் எந்தெந்த இடங்களில் இருக்கின்றார்களோ எல்லா இடங்களிலும் உங்களது பிரசன்னம், உங்களது பாதுகாப்பு, உங்களது தயவு இருக்க வேண்டி ஜபிக்கிறேன் ராஜா. ஒருவருக்கு கூட ஒரு சிறு விபத்துக்கள், பிறர் மூலம் எந்த விதமான பிரச்சனைகளோ ஆபத்துக்களோ கொள்ளை நோய்களோ அணுகாத வேண்டும் ராஜா. நீங்கள் ஒவ்வொருவரையும் அணு வினாடியும் பாதுகாப்பாக எடுத்தவனை ஜபிக்கிறேன் ராஜா. அப்படியே நீங்கள் தினமும் பாதுகாத்து வருகிறமைக்காகவும் இந்த நாளில் ஏசப்பா நீங்கள் பாதுகாப்பாக வழிநடத்திக் கொண்டிருப்பதற்காகவும் ஏசப்பாவுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. சோத்திரம், சோத்திரம். மற்றும் தகப்பனே, குடும்பங்களுக்குள்ள மன கணவன் மனைவிக்குள்ள பிள்ளைகளுக்குள்ள குழப்பங்களை கொண்டு வருகிற பரம்பரை பரம்பரையான சாபங்கள், மந்திர சூனிய சேவின கட்டுக்கள் யாவற்றையும் சர்வ வல்லவருடைய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கட்டிந்து கட்டி அப்புறப்படுத்துறேன். சோத்திரம் தகப்பனே, குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. அதுக்கான நன்றி தகப்பனே. மற்றும் தகப்பனே, வெளியேறப்பெற்ற ரட்சிப்பை எல்லா மக்களுக்கும் அனுப்பி ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமீன். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமத்துக்கு சோத்திரம்.
என்னை மறவாயே சுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். எம்மை மறவாயே சுநாதா, உந்தன் தயவால் எம்மை நடத்தும். வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தன காய்ந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஈவ வாக்கு தத்தங்கள் வரைந்த காய்ந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமிதே. என்னை மறவாயே சுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். என்னை மறவாயே சுநாதா, உந்தன் தயவால் உம்மை நடத்தும். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே நின்றதாலே ஸ்தோத்திரம். பயப்படாதே வலக்கரத்தாலே பாதுகாப்பே நின்றதாலே ஸ்தோத்திரம். பாசமின் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாத வருமென்னை. பாசமின் மேல் நீர் வைத்ததினால் பறிக்க இயலாத வருமம்மை. எம்மை மறவாயே சுநாதா, உந்தன் தயவால் எம்மை நடத்தும். எம்மை மறவாயே சுநாதா, உந்தன் தயவால் உம்மை நடத்தும். தாய்தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறைவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம்.
வரைந்தீரன்றோ உம் உள்ளங்கையில் வல்லவா எந்தன் புகலிடமே. வரைந்தீரன்றோ உம் உள்ளங்கையில் வல்லவா எந்தன் புகலிடமே. எம்மை மறவாயே சுநாதா உந்தன் தயவால் எம்மை நடத்தும். எம்மை மறவாயே சுநாதா உந்தன் தயவால் எம்மை நடத்தும். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். தாய் தன் சேயை மறந்து விட்டாலும் மறவேன் உன்னை என்றதாலே ஸ்தோத்திரம். வரைந்தீரன்றோ உள்ளங்கையில் வல்லவா எந்தன் புகலிடமே. வரைந்தீரன்றோ உள்ளங்கையில் வல்லவா எந்தன் புகலிடமே. எம்மை மறவாயே சுநாதா உந்தன் தயவால் எம்மை நடத்தும். எம்மை மறவாயே சுநாதா உந்தன் தயவால் எம்மை நடத்தும். வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்தன காய்ந்ததாலே ஸ்தோத்திரம். வல்ல ஜீவ வாக்கு தத்தங்கள் வரைந்த மக்காய்ந்ததாலே ஸ்தோத்திரம். ஆபத்திலே அரும் துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே. ஆபத்திலே அரும் துணையே பாதைக்கு நல்ல தீபமிதே. எம்மை மறவாயே சுநாதா உந்தன் தயவால் எம்மை நடத்தும். எம்மை மறவாயே சுநாதா உந்தன் தயவால் எம்மை நடத்தும்.
ஆமேன் பிரதர்.
ஆமீன், ஆமீன். காலை வேளையிலும் இணைந்து வானொலியை அலங்கரித்த பாட்டு பாடலுக்கு கூடாக, பாடல் வரிகளுக்கு கூடாக கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி இருக்கிறீர்கள். கர்த்தர் தந்த தாளந்துகளை கர்த்தருடைய நாம மகிமைக்காகவும் ஆத்தும ஆதாயத்துக்காகவும் எடுத்து வர கர்த்தர் உதவி செய்திருக்கிறார். இந்த வேலையை கர்த்தர் தாமே உங்களை உங்கள் குடும்பத்தாரை ஆசீர்வதித்து பாதுகாப்பின் கரத்தில் வைத்து ஆசீர்வதித்து உயர்த்தி வழி நடத்துவாராக. சந்ததி சந்ததியாக கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. உடைய வாஞ்சைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து நிறைவேற்றி சந்ததி சந்ததியாக ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக என்று வாழ்த்தி கொண்டு நாங்கள் திரும்பவுமாக திங்கட்கிழமை சந்திக்க இருக்கிறோம். அதுவரையும் தேவசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் இணைந்து கேட்டுக்கொண்டிருந்த மறு உலகத்திலே ஃபேஸ்புக் கூடாக, ட்விட்டர் கூடாக, யூடியூப் கூடாக பார்க்க போகின்ற கேட்க போகின்ற ஒரு சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். நன்றிகளும் வாழ்த்துக்களும் பிரதர். நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு திரும்பவும் திங்கட்கிழமை சந்திப்போம். ஆமேன். God bless you.
God bless you, brother. கர்த்தர் தாமே உங்கள் குடும்பத்தினரையும் மற்றும் கலந்து சிறப்பிக்கிற அனைத்து குடும்ப உறவுகளையும் மற்றும் எல்லோருக்கும் இயேசுராஜனுடைய நிறைவான ஆசீர்வாதங்கள் என்றென்றும் கிடைக்கும்னு சொல்லி நான் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்தை வாழ்த்துறேன் பிரதர்.
ஆமேன், ஆமேன். நன்றிகளும் வாழ்த்துக்களையும் கூறுகிறோம். நன்றி, நன்றி.